இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 முதல் 6, மேலும் 16 முதல் 18 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று இவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறை வேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள் அறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரை போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதிக்கிறார், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார்.
கடவுள் நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். மக்கள் பார்க்க வேண்டும் என்று மக்கள் முன்பாக போலியாக பொய்யாக அவர்களுடைய பாராட்டை பெறுவதற்காக எதையும் செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறார். எச்சரிக்கை கொடுக்கிறார். ஏனென்றால் கடவுள் நாம் மறைவாக செய்யக்கூடிய காரியத்தை கூட பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த விண்ணக தந்தைக்கு நம்மை குறித்து எல்லாம் தெரியும். நாம் நல்லது செய்கிற பொழுது அதற்கான கைமாறை அவர் கொடுக்கிறார். இந்த உலக மனிதர்கள் நாம் செய்யக்கூடிய நல்லதை, நம்முடைய நல்ல பண்புகளை பாராமல் இருக்கலாம். அவர்களுடைய கண்களுக்கு அவை மறைவாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். எனவேதான் தர்மம் செய்கிற பொழுது தம்பட்டம் அடிக்காதீர்கள் என்று சொல்லுகிறார். இன்று முதலிலே நாம் தர்மம் செய்கிறோமா? நம்மோடு தேவையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் தர்மம் செய்கிறோமா? உணவை, நம்முடைய பணத்தை, நம்முடைய நேரத்தை, நம்முடைய இடத்தை என்று எத்தனையோ நிலைகளிலே தர்மம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றன. ஆனால் நாம் தர்மம் செய்கிறோமா? அப்படி தர்மம் செய்தாலும் அதை பெயர் புகழுக்காக செய்கிறோம் என்று எத்தனையோ பேர்களை பார்க்கிறோம். கோவிலுக்கென்று தர்மம் செய்வார்கள். ஆனால் அவர்கள் பெயர் அங்கே கோவிலிலே கல்வெட்டிலே இல்லை என்று சொன்னால் அது ஒரு பெரிய பிரச்சனையாய் மாறிவிடும். அதே போல எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு கோவிலுக்கு பெரிய அளவிலே தர்மம் செய்துவிட்டு உதவி செய்துவிட்டு தங்களை தாங்களே புனிதப்படுத்தி கொண்டது போல காட்டிக்கொள்வார்கள். தர்மம் செய்யும் பொழுது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரரை போல இருக்காதீர்கள். பிறர் புகழ வேண்டும் என்று சொல்லி இருக்காதீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வழக்கை செய்யக்கூடிய தர்மம் இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். விளம்பரப்படுத்தாதீர்கள். தேவையில்லாமல் உதவி செய்கிறேன் என்ற பெயரில் விளம்பரம் செய்யாதீர்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்களுடைய தந்தைக்கு உங்களுடைய உள்ளம் தெரியும். அவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். அதே போல இறை வேண்டலில் ஈடுபடுகின்ற பொழுதும் கடவுள் நம் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த இறை வேண்டல் என்பது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அது நம்முடைய செயல்பாடுகளாக இருக்கலாம், நம்முடைய நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்களாய் இருக்கலாம். ஆனால் மறைவாய் உள்ளதை காணக்கூடிய இறைவன் நம் ஜெபம் கேட்டு கொண்டிருக்கிறார். நாம் ஜெபிப்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். வெளிவேடக்காரர்களைப் போல நாம் போலியாக பொய்யாக ஜெபிப்பது போல நடிக்க தேவையில்லை. அதே போல நாம் நோன்பு இருக்கிற பொழுது பல நேரங்களில் மக்கள் புகழ வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முன்பாக நாம் காட்டிக்கொள்ளுகிறோம். நம்முடைய ஜெபமும் நம்முடைய நோன்பும் நம்முடைய தர்ம காரியங்களும் கடவுளுக்கு உகந்ததாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை குறித்து தம்பட்டம் அடிக்காதீர்கள். ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். நமக்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் நாம் மறைவாக தாழ்ச்சியோடு தர்மம் செய்கிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது, நோன்பு இருக்கிற பொழுது அதற்கான கைமாறை கொடுப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மறைவாய் உள்ளதை காணும் நம் வானக தந்தை நமக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். ஐயோ, என்னுடைய உழைப்பிற்கு ஏற்றார் போல நான் வாழ்க்கையில் முன்னேறவில்லையே, என்னை யாரும் பாராட்டவில்லையே, புகழவில்லையே என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். கடவுள் கொடுக்கக்கூடிய கைமாறு என்பது, அவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்பது நிலையானதாய் இருக்கும், பெரியதாய் இருக்கும். இந்த உலக மனிதர்கள் ஆச்சரியப்படும்படியாய் ஆண்டவர் அற்புதங்களை அதிசயங்களை உங்களுக்கு செய்வார். தாழ்ச்சியோடு இருங்கள். மறைவாய் உள்ளதை காண உங்களுடைய தந்தை உங்களுக்கு மேலான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, எங்களுக்கு கைமாறு கொடுக்கும் இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்போம் நம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய காயங்களை எல்லாம் நீர் குணப்படுத்தும். முழுமையாக நல்ல உடல் சுகம் பெற்று உமக்கு சான்று பகரும்படியாய் செய்வீராக. இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாட்களிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். தேர்வு எழுதி வெற்றிக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உம்முடைய அருள் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இன்னுமாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் குடும்பத்திற்கு தேவையான அமைதியை தாரும், சமாதானத்தை தாரும், பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உடைய பிள்ளைகளின் குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. நிரந்தர வேலைக்காக அரசு வேலைக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளின் வேண்டுதல் கேட்கப்படுவதாக. நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும், நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.